பெரும்பேறு அடைந்தேன். இனி என்ன ஆனாலுமே கூட நான் வந்து அப்படிலாம் வந்து வருத்தமாக இருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது போல என் வாழ்நாள் நான் சந்தோஷமா இருக்க நாளே கிடையாது. கல்யாண நாள்லாம் சந்தோஷமாங்க, திருமண நாளா அன்னைக்கு சொல்லுவாங்க, குழந்தை பிறந்த அன்னைக்கு சந்தோஷமாங்க. ஆனா மிகுந்த சந்தோஷம் வந்து இன்னைக்கு தான். வேலை கிடைச்சனாலும் ஜாயின் பண்றதுனாலையும் சந்தோஷமாங்க, அது கூட எனக்கு சந்தோஷம் கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு ஆசிரியரா பணிபுரிஞ்சதுக்கு இவ்வளவு மாணவர்கள் வந்து என்னை வந்து பார்த்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி என்னுடைய பழைய ஆசிரியர் பணியின் போது நான் நடந்து கொண்ட விதம் பற்றியெல்லாம் எடுத்து சொல்லும் போது தான் நானும் ஏதோ செஞ்சிருக்கேன் போல இருக்கு, பிள்ளைகளுக்கு ஏதோ பண்ணியிருக்கேன் போல இருக்கு, அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கேன் எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஆசிரியரா இருந்தேன் அவ்வளவுதான். ஆனா அதுல வந்து பாராட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதா என்ன ஒண்ணுமே தெரியல. ஆனா என் பசங்க சொல்றாங்க, நீங்க அப்படி செஞ்சீங்க, இப்படி செஞ்சீங்க, அடிப்பீங்க, திட்டுவீங்க, எங்களுக்கு புத்தி சொல்லுவீங்கங்கிறாங்க. இதோட சொல்லியிருப்பேன்னா இருபது பதினஞ்சு இருபது வருஷத்துல மறந்து போச்சு. ஆனா வந்து எல்லா பிள்ளைகளும் நல்ல நிலைக்கு வரணும், ஒழுக்கமா இருக்கணும், நல்ல நிலையில வரணும். ஏன்னா நான் பணியாற்றிய ஊர் வந்து மிகுந்த ஏழ்மையான ஊர். பீடி தொழிலையும் விவசாய குடிகளும் தவிர வேற எதுவுமே கிடையாது. இல்லாட்டி சிறு விவசாயிகள் தான் இருப்பாங்க, ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் இந்த மாதிரி. ரொம்ப ஏழ்மையான கிராமம். அந்த கிராமத்துல இவ்வளோ அருமையான மாணவர்கள் எல்லாரும் இன்னைக்கு நல்லா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப மனசே பூரிச்சு போச்சு. இந்த ஊர்ல ஒரு தொழிலும் இல்லையே, எப்படி இந்த பிள்ளைகள்லாம் படைப்பாங்க அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனா எல்லாரும் வாழ்றாங்க, நல்லாவே இருக்காங்க. இந்த அளவுக்கு விழா எடுக்கிற அளவுக்கு அவங்க உயர்ந்த நிலையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை இவ்வாறு அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஆண்டவன் வந்து உயர்த்தியதுக்கு இறைவனுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். வேற யாருக்கும் இல்லை. இறைவன் வந்து உங்களை ரொம்ப நல்லா வச்சுக்கணும். நல்ல மனசோட நாம இருந்தாக்கா வாழ்க்கையில் உயர்வடையலாம். இதற்கு வந்து இந்த பிள்ளைகளே ஒரு சாட்சி. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
டீச்சர் அப்படியே பேசுங்க.